Pandian store episode ரிவ்யூவில் என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம் வாங்க. இங்கே சுகன்யாவுக்கு சரியான ஒரு பாடத்தை புகட்டணும், அதே சமயம் அரசி லவ் பண்ணுறதுக்கு காரணம் முக்கிய முக்கிய காரணம் நம்ம சுகன்யாவுமே சொல்லலாம். சுகன்யாவுக்கு முன்னாடியே அரசி லவ் பண்ணுற விஷயம் தெரிஞ்சிருக்கு அப்படிங்கிற விஷயம் வந்து நம்ம பழனிக்கு தெரிஞ்சு பழனி வந்து இங்கே சுகன்யாவை வெளுத்து வாங்கணும், அவங்களுக்கு பல்லார் பல்லார்னு ஒரு ரெண்டு அறை விடணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த வீடியோவுக்கு லைக் பண்ணி தெரிவிங்க. நம்ம சுகன்யாவுக்கு அரசி லவ் பண்ணுற விஷயம் தெரிய வந்தப்பவே வீட்டில் உள்ளவங்கக்கிட்ட சொல்லியிருந்தா நம்ம பாண்டியனோட குடும்பம் இவ்வளோ அசிங்கப்பட்டிருக்காது. இந்த சக்திவேலுமே பாண்டியனை எவ்வளோ அவமானப்படுத்தி பேசணுமோ அந்த அளவுக்கு அவமானப்படுத்தி பேசிட்டாங்க. நம்ம பாண்டியனுமே ரொம்பவே மனசொடிஞ்சு போய் வீட்டை விட்டு வெளியே போயிடுறாங்க. இங்கே நம்ம பழனி, நம்ம செந்தில், கதிர் மூணு பேருமே நம்ம பாண்டி வந்து கடைக்கு தான் போயிருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கடையான போய் பார்க்குறாங்க. ஆனால் கடையை வந்து க்ளோஸ் பண்ணியிருக்கு, குடோன்லேயும் இல்லை, அவங்க சித்தப்பா வீட்லேயும் இல்லை, எல்லா இடத்துலையும் தேடி பார்க்குறாங்க. இங்கே நம்ம பழனி சொல்கிறாங்க, மச்சான் எங்கே போயிருப்பாருன்னே தெரியலையே, கடையில் தான் இருப்பாருன்னு சொல்லி நான் நினச்சேன். கதிர் பிரச்சனை வந்தப்போவே கடையில் தான் விடிய விடிய உட்காண்ட்ருந்தாரு அப்படி நினச்சி இங்கே வந்து கடையை பார்த்தா கடையிலையும் ஆளை காணோம், சித்தப்பா வீட்லேயும் ஆளையே காணோமே, எங்கே போயிருப்பார்? இங்கே நம்ம கதிர் இருந்துட்டு, மாமா எனக்கு என்னமோ பயமாக இருக்குது மாமா, எனக்கு ரொம்பவே பயமாக இருக்குது. அரசியை ரொம்ப செல்லம் கொடுத்து வளர்த்துட்டாரு, அரசி இப்படி பண்ணியிருப்பான்னு அவங்க கனவுல கூட நினச்சி பார்த்துருக்க மாட்டார். அதனால தான் இப்படி ஒரு விஷயம் தெரிஞ்சதும் அவர் ரொம்ப மனசொடைஞ்சு போயிட்டார் மாமா. ஏதோ மனசு கஷ்டத்தில் தப்பான முடிவுக்கு இது போயிட்டு போகிறாரு மாமா, எனக்கு ரொம்ப பயமாக இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இங்கே பழனி இருந்துட்டு, இங்கே பாரு கதிர், நீ பயப்படாத, கண்டிப்பாக அப்படி ஒரு முடிவுக்கு மச்சான் போக மாட்டார், அவர் ரொம்ப மனசு நொந்து போயிட்டாரு, அதனால தான் வேறு எங்கேயாவது போய் இருப்பார், நம்ம தேடி கண்டுபிடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஆளுக்கு ஒரு சைடாக தேடிக்கிட்டு இருக்காங்க. இன்னொரு சைடு இந்த சக்திவேலும் குமாரும் பயங்கர டென்ஷனில் இருக்காங்க. இங்கே சக்திவேல் இருந்துட்டு, இங்கே பாரு குமார், உன் பெரியப்பன் ஓவராக தான் பண்ணிக்கிட்டு இருக்காரு, எனக்கு வர ஆத்திரத்துக்கு அவரை அடிக்கணும் தான் தோணுச்சு, உன்னவே கை நீட்டி அடிச்சிட்டார்ல, இதுக்கெல்லாம் சேர்த்து வச்சு அனுபவிச்சு தான் ஆகணும். நம்ம நினச்ச காரியம் எதுவுமே நடக்கலை, எல்லாமே உன்னால தான்டா. சினிமாவுக்கு போகிறாங்க போகிறேன்ட்டு அந்த பிள்ளையை கூட்டிகிட்டு போனேன், ஒரே அடியாக தாலியை கட்டிட்டு வந்துட்டு இருந்தேன்னா பிரச்சனையோட பிரச்சனை எல்லாமே முடிஞ்சு போயிருக்கோம். அந்த பாண்டியன் குடும்பத்தை பழி வாங்கின மாதிரி இருந்திருக்கும். அந்த வெக்கம் கெட்டவனை நல்லா நறுக்கு நறுக்குன்னு கேட்டேன், கண்டிப்பாக நான் கேட்ட கேள்விக்கு அவன் இந்நேரம் தூக்கு மாட்டி இருந்திருப்பான் அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர கோவத்தோடு சொல்கிறாங்க. எங்கள் குமார் இருந்துட்டு, அப்பா நானும் அதுதான்ப்பா நினச்சேன், எப்படியாவது அரசியை கல்யாணம் பண்ணி அந்த குடும்பத்தவே பழி வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் நினச்சேன். இந்த ராஜி ஓடி போனப்ப நம்ம குடும்பமே தலை குனிஞ்சு நின்றுது. அதெல்லாம் பெரியப்பா மறந்துட்டார் போல. ஏதோ பொண்ணு பாவம் அது இதுன்னு வசனமெல்லாம் பேசுகிறாரு. நான் அப்போவும் சும்மா இருக்க மாட்டேன்ப்பா, உன் மேலே சத்தியம் வச்சுட்டேனேன்னு சொல்லிட்டு யோசிக்கிறேன்ப்பா அப்படின்னு சொல்லி எங்கள் குமார் வந்து சொல்கிறாங்க. எங்கள் பார் குமார், நீ வந்து சத்தியத்துக்கெல்லாம் இது பண்ணாத, ஃபஸ்ட்டு அந்த அரசி புள்ளைய கல்யாணம் பண்ணுற வழியை பாரு. கல்யாணம் பண்ணாதான் அந்த பாண்டியன் குடும்பத்தை வந்து பழி வாங்க முடியும். அப்படி இல்லைனா அந்த பாண்டியனை எந்த வகையிலையும் பழி வாங்கவே முடியாது. எங்கள் தங்கச்சியை நாங்கள் எவ்வளோ ஆசை ஆசையாக எவ்வளோ பாசத்தை கொட்டி வளர்த்தோம். அப்போது சாரு ஒரு 2 ரூபா 3 ரூபாய்க்கு சர்ட்டை வாங்கின்னு வந்து போட்டுக்கிட்டு பந்தா காட்டி கோமதியை இந்த வீட்டை விட்டே கூட்டிகிட்டு போயிட்டான். அதுக்கப்புறம் ராஜியை இந்த அவமானத்தெல்லாம் நம்ம சரிக்கு சமமாக அவனுக்கு கொடுக்கணும். அவன் ஊர் முன்னாடி அவமானப்பட்டு நிற்கணும். இங்கே பார் குமார், நீ என் மேலே சத்தியம் பண்ணிட்டேன்னு சொல்லிட்டு நீ எல்லாம் தயங்கவே தயங்காத. அந்த அரசி புள்ளியை எப்படியாவது பேசி மனசை மாற்றி ஒரே அடியாக எங்கேயாச்சும் கூட்டிகிட்டு போயிட்டு கல்யாணம் பண்ணிட்டு வந்துடு, அதுக்கப்புறம் எல்லாத்தையும் நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த சக்திவேல் வந்து ரொம்பவே கொடூரமான யோசனையை எங்கள் குமாருக்கு சொல்கிறாங்க. குமார் இருந்துட்டு, நீ கவலையே படாதப்பா, கண்டிப்பாக நான் அந்த அரசியை கல்யாணம் பண்ணியே தீருவேன். அரசிக்கு என்னை ரொம்ப பிடிக்கும், அந்த அளவுக்கு அவள் மனசை பேசி கரைச்சி வச்சுருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் குமார் சொல்கிறான். குமாருக்கு அரசியை உண்மையே பிடிச்சி போய் உண்மையாகவே லவ் பண்ணியிருந்தாரு அப்படின்னா ஓகே தான். ஆனால் அரசியை வந்து பழி வாங்கணும் அப்படின்ற ஒரு கெட்ட எண்ணத்தோட இந்த குமார் வந்து அரசி கூட பழகியிருக்கான். அவனோட கேவலமான திட்டம் வந்து பழிக்கவே கூடாது அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த வீடியோவுக்கு லைக் பண்ணி தெரிவிங்க. இன்னொரு சைடு இங்கே அரசி வந்து அழுது புலம்பிக்கிட்டு இருக்காங்க. அண்ணி, நான் உயிரோடவே இருக்கக்கூடாது, அப்பாவை ரொம்ப கஷ்டப்படுத்திட்டேன், இனி நான் உயிரோடு இருந்து என்ன பிரயோஜனம் அண்ணி அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம அரசி சொல்கிறாங்க. அப்படியெல்லாம் பேசவே கூடாது, அது ரொம்ப தப்பு, ஏதோ தெரியாமல் நீ தப்பு பண்ணிட்ட, அதுக்காக செத்துடணுமா என்ன? யாரும் உலகத்தில் பண்ணாத தப்பாக பண்ணிகிட்டு இருக்க, உன்னுடைய கெட்ட நேரம் தெரியாமல் அந்த குமார்கிட்ட போய் மாட்டிக்கிட்ட, இதுக்கப்புறம் வீட்டில் உள்ளவங்க சொல்கிற பேச்சை கேட்டு நீ நடந்துக்கிட்டா அதுவே போதும், மாமா எங்கேயும் போயிட மாட்டார், கண்டிப்பாக திரும்பி வந்துடுவார், நீ எதுக்காகவும் கவலைப்படாத அரசி, அழுவாமல் இரு, காலையிலேருந்து அழுதுகிட்டே இருக்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே ராஜி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் இங்கே நம்ம பழனியும் நம்ம செந்தில் அதுக்கப்புறம் நம்ம கதிர் 3 பேருமே ஒரு வழியாக நம்ம பாண்டியனை வந்து கண்டுபிடிச்சிடுறாங்க. இங்கே கதிர் இருந்துட்டு, அப்பா நீங்கள் எதுக்காகவும் கலங்கக்கூடாதுப்பா, ப்ளீஸ்ப்பா, தயவு செஞ்சு நீங்கள் வீட்டுக்கு வாங்க. வீட்டில் உள்ள எல்லாருமே ரொம்பவே மனசுடைஞ்சு போய் தான் இருக்காங்க. எல்லாருக்கும் நீங்கள் தான்ப்பா தைரியம் சொல்லணும். அரசி ஏதோ அப்படி தப்பு பண்ணிட்டா, அந்த தப்பை நம்ம திருத்த தான்ப்பா பார்க்கணும். நீங்கள் இப்போ வீட்டை விட்டு வெளியே வந்துட்டீங்கன்னா உங்களை நினச்சி நாங்கள் எல்லாரும் வருத்தப்பட்டுக்கிட்டு இருக்கோம். தயவு செஞ்சு நீங்கள் வாங்கப்பா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இங்கே நம்ம பழனியுமே வாங்க மச்சான், தப்பு நடந்துருச்சு, பிரச்சனை நடந்துருச்சு, அதுக்கான என்ன வழியோ அதை நம்ம பார்ப்போம், வாங்க மச்சான். அரசி புள்ள பாவம், அவள் சின்ன புள்ள, அவளுக்கு தெரியாமல் அந்த குமார் பையன் கூட பழகிட்டா, இதுக்கப்புறம் அப்படி ஒரு தப்பை பண்ண மாட்டான் மச்சான், நீங்கள் வாங்க மச்சான் வீட்டுக்கு போகலாம். வீட்டில் எல்லாருமே ரொம்பவே துடி துடிச்சு போயிட்டாங்க. நீ இங்கே இப்படி வெளியே வந்து கடையில் கூட இல்லாமல் சித்தப்பா வீட்லேயும் இல்லாமல் இப்படி தன்னந்தனியாக வந்து நடு ரோட்டில் நின்றுக்கிட்டு இருக்கீங்க. ஏதோ கஷ்டத்தில் தப்பான ஒரு முடிவு எடுத்துட்டிங்கன்னா என்ன மச்சான் பண்ணுறது, நீங்கள் முதல்ல வீட்டுக்கு வாங்க மச்சான் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அங்கே பாண்டியன் இருந்துட்டு, இல்லை பழனி, நான் வீட்டுக்கு வரல, அந்த அரசி இப்படியெல்லாம் பண்ணுவான்னு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல. உன் அண்ணனுங்க என்ன பேசுனாங்கன்ட்டு உனக்கு காது கேட்டுச்சில்ல, என்னென்னவோ திட்டினாங்க, சரியாக நான் பொண்ணை வளர்க்கல, இப்படி ஊர்மையை விட்டுட்டேன் அப்படி இப்படின்னு என்னை ரொம்ப கேவலமாக பேசுனாங்க. அவங்க சண்டைக்காரங்க எப்படியோ பேசிட்டு போகிறாங்கன்னு விட்டாலும் இன்றைக்கி இவங்க பேசுகிறவங்க இன்றைக்கி நாளைக்கு ஊர் ஃபுல்லாக பேச மாட்டாங்களா? கண்டிப்பாக பேசுவாங்க. என்னுடைய வளர்ப்பு ரொம்ப தப்புன்னு சொல்லி சொல்லுவாங்க. இதெல்லாம் கேட்டுக்கிட்டு என்னால் கண்டிப்பாக அந்த வீட்டில் இருக்க முடியாது. நம்ம பாண்டியன் வந்து ரொம்பவே மனசு வெறுத்து போய் பேசுகிறாங்க. இங்கே பழனி இருந்துட்டு, மச்சான் நீங்கள் அதை நினச்சாலாம் கவலைப்படாதீங்க மச்சான், இப்போ இன்னும் பண்ணுறதுக்கு இல்லை, அதுக்காக நம்ம உயிரவா மாற்றிக்க முடியும், வேண்டாம் மச்சான், நீங்கள் தப்பான முடிவு எதுவும் எடுத்துடாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வழியாக பாண்டியனை வீட்டுக்கு கூட்டிகிட்டு வராங்க. அதுக்கப்புறம் வீட்டில் உள்ளவங்க எல்லாருமே மூளை மூலைக்கு உட்காந்து ரொம்பவே வருத்தப்பட்டுக்கிட்டும் அப்படியே கஷ்டப்பட்டுக்கிட்டும் நம்ம கோமதி புலம்பிக்கிட்டும் தான் இருக்காங்க. அதுக்கப்புறம் நம்ம சுகன்யா வந்து நைஸாக அந்த வீட்டுக்கு போகிறதுக்கு பார்க்குறாங்க. அந்த வீட்டில் என்ன நடந்துக்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லி அங்கே வந்து முத்துவேல் வந்து எங்கள் அப்பத்தா கிட்ட சொல்கிறாங்க, அம்மா எனக்கு என்னவோ கோமதி குடும்பத்தில் இப்போ நடந்துக்கிட்டு இருக்க பிரச்சனை ரொம்பவே சீரியஸாக தான் போயிட்டுருக்குன்னு நினைக்கிறேன். ஏன்னா எல்லாருமே ரொம்பவே வருத்தப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. நம்ம வீட்லேயும் அப்படி ஒரு சம்பவம் நடந்தப்போ நம்ம எல்லாருமே எவ்வளோ மனசுடைஞ்சு போனோம். அதே போல் தான் இப்போது கோமதி குடும்பத்தில் உள்ளவங்க எல்லாருமே ரொம்பவே மனசுடைஞ்சு போயிருக்காங்க. மற்ற விஷயத்தில் எதில் பிரச்சனை வந்திருந்தாலும் எனக்கு கஷ்டமாக இருந்துக்காது. ஆனால் என் பொண்ணு ஓடி போனப்போ எனக்கு எவ்வளோ வருத்தமாக இருந்துச்சு தெரியுமா? என்னால் கண்டிப்பாக அதை தாங்கிக்கவே முடியல. அந்த சுச்சுவேஷனில் தான் இப்போ அந்த பாண்டியனும் இருக்கார். எனக்கு என்னவோ அவர் பாவம்னு தோணுது. நீங்கள் போயிட்டு ஆறுதலாக நாலு வார்த்தை பேசிட்டு வாங்கம்மா அப்படின்னு சொல்லிட்டு முத்துவேல் சொன்னதுமே எங்கே நம்ம அப்பத்தாவுக்கு பயங்கர சந்தோஷம். என்னடா முத்துவேலு நீ இப்படி பேசுவேன்னு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கலடா, பரவாயில்ல, எப்படியோ என் பையன் மனசு மாறிடுச்சு, தங்கச்சி குடும்பம் கஷ்டப்படுதேன்னு சொல்லிட்டு தவிக்க ஆரம்பிச்சிருச்சு, எப்படியோ எனக்கு சந்தோஷமாக இருக்குதுய்யா, நான் போயிட்டு நாலு வார்த்தை ஆறுதலாக கோமதி கிட்ட பேசிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே சந்தோஷத்தோட எங்கே நம்ம முத்துவேலோட அம்மா வந்து கோமதி வீட்டுக்கு போகிறாங்க. இங்கே நம்ம முத்துவேலோட ஒய்ஃப் இருந்துட்டு, எங்க நீங்கள் இப்படி பேசுவீங்கன்னு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல, எப்படியோ ரெண்டு குடும்பமும் ஒன்று சேர்ந்து சந்தோஷமாக இருந்தால் நல்லா தான் இருக்குங்க, அது மட்டும் இல்லாமல் நாங்கள் ரெண்டு பேரும் அங்கே போயிட்டு பார்த்துட்டு வந்துடவா அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. இங்கே நம்ம முத்துவேல் இருந்துட்டு, சரி அப்போ தான் அம்மா தான் போயிருக்காங்கல்ல, நீங்களும் போங்க அப்படின்ற மாதிரி இங்கே முத்துவேல் சொல்கிறாங்க. முத்துவேல் வந்து அதாவது பாண்டியன் வந்து எந்த அளவுக்கு கஷ்டத்தில் துன்பத்தில் இருப்பாங்க அப்படின்ற விஷயத்த வந்து புரிஞ்சுக்கிறாங்க. அப்போ தான் சுகன்யா வந்து வீட்டுக்குள்ளே வராங்க. இங்கே முத்துவேல் மட்டும் ஹாலில் சோஃபா மேலே உட்காண்ட்ருக்காங்க. இங்கே மாமா குமார் எங்கே இருக்கான் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அவங்க ரூமில் உள்ளே தான் இருக்காங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் உள்ள ரூமில் எங்கள் சக்திவேலும் குமாரும் உட்காந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. அப்போ வந்து சுகன்யா உள்ளே போகிறாங்க. இங்கே நம்ம சுகன்யா இருந்துட்டு, குமார் யாரும் பார்க்காததுக்கு முன்னாடி நீ வந்திருக்கணும்ல, ஜாலியாக அங்கேயே எவ்வளோ நேரம் தேட்டருக்கு வெளியே நின்று பேசிக்கிட்டு இருப்பீங்க, இப்போ பார் மாட்டிக்கிட்டீங்க, இப்போ வீட்டில் பெரிய பிரச்சனையே, இதுக்கப்புறம் உன்னெல்லாம் அரசிக்கு கல்யாணம் பண்ணியே வைக்க மாட்டாங்க, அவள் மனசை பேசி கரைச்சிடுவாங்க, இதுக்கப்புறம் நீ நினைக்கிறது கண்டிப்பாக நடக்கவே நடக்காது அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம சுகன்யா வந்து சொல்கிறாங்க. ஆமாம் சித்தி, எல்லா பிளானும் வேஸ்ட்டாக போச்சு. நான் அவளை சினிமாவுக்கு கூட்டிகிட்டு போகிறதுக்கு பதிலாக வேறு எங்கேயாவது கோயில் குளம்னு கூட்டிகிட்டு போயிட்டு அவன் மனசை மாற்றி எப்படியாவது அவள் கழுத்தில் தாலி கட்டியிருக்கணும். இப்போது வேறு லெவலில் இருந்திருக்கும். ஆனால் எதுவுமே நடக்காமல் போயிடுச்சு. அவள் கூட படத்துக்கு போய் கொஞ்சம் கொஞ்சமாக அவள் மனசில் இடம் பிடிக்கலான்னு பார்த்தா, ஆனால் இப்படி ஒரு பிரச்சனையை கிளப்பி விட்டுருச்சு. என்ன பண்ணுறதுனே தெரியல சித்தி அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இங்கே சுகன்யா இருந்துட்டு, நீ எதுக்காகவும் கவலைப்படாத, இப்போ என்ன முடிவு எடுத்திருக்க அப்படின்ற மாதிரி இங்கே நம்ம சுகன்யா வந்து குமாரை கேட்குறாங்க. குமார் இருந்துட்டு, அந்த அரசியை எப்படியாவது கல்யாணம் பண்ணணும், அதுதான் சித்தி எனக்கு வேணும் அப்படின்ற மாதிரி இங்கே சொல்கிறாங்க. சுகன்யா இருந்துட்டு, நீ கவலையே படாத குமார், கண்டிப்பாக உனக்கும் அரசிக்கும் கல்யாணம் பண்ண வேண்டிய பொறுப்பு எனக்கு இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் இங்கே நம்ம பாண்டியனை வந்து பழனி வந்து வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்து விட்டுட்டு, இந்த குமார் பையில உண்டு இல்லைன்னு பண்ணணும், மச்சான் எவ்வளோ மனசொடிஞ்சு போயிட்டாரு, எல்லாத்துக்கும் காரணம் அந்த குமார் பையன்தான், அவனை திரும்பவும் ஒரு 4 கேள்வி கேட்டு 2 அறை விட்டுட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் பழனி வந்து அவங்க வீட்டுக்கு வராங்க. அப்போது சுகன்யாவும் சக்திவேல் நம்ம குமார் 3 பேரும் பேசிக்கிட்டு இருக்கிறது எல்லாத்தையுமே காதால் கேட்டுக்கிறாங்க. இங்கே சுகன்யா இருந்துட்டு, குமார் நீ எதுக்காகவும் கவலைப்படாத, நான் எப்படியாவது அரசியை பேசி கண்டிப்பாக உன் கல்யாணத்துக்கு சம்மதிக்க வச்சிடுறேன், உங்களுக்கு 2 பேருக்கும் கல்யாணம் நடக்க வேண்டிய பொறுப்பு எனக்கு இருக்குது, கண்டிப்பாக உங்கள் 2 பேரையும் சேர்த்து வைக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் நினச்ச திட்டம் எல்லாமே நடக்கும், நீங்கள் பாண்டியன் குடும்பத்தை பழி வாங்கணும்னு நினைக்கிறீங்க, அதுக்காக தான் அரசியை கல்யாணம் பண்ணணும்னு நினைக்கிறீங்க, கண்டிப்பாக எல்லாமே நடக்கும், உங்கள் பக்கத்தில் நான் பக்கத்துணையாக நான் இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சுகன்யா வந்து வசனமெல்லாம் பேசிக்கிட்டு இருக்கப்பவே இந்த இதெல்லாம் காதால் கேட்ட நம்ம பழனி உள்ளே போயிட்டு, அடியே அடி பாவி துரோகி, நம்பிக்கை துரோகி, அப்போது இங்கே நடக்கிற எல்லா பிரச்சனைக்கும் நீ தாண்டி காரணமா, உன்னை நான் சும்மா விட மாட்டேன்டி, உன்னை நான் கொல்லாமல் விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு பழனி வந்து சொல்கிறாங்க. எங்கள் சுகன்யாவுக்கு ரொம்பவே பதட்டமாக வருது, ரொம்பவே பயப்படுறாங்க. இவர் எங்கே இங்கே வந்தார் அப்படின்னு சொல்லிட்டு அப்படின்னு நடுங்குறாங்க.
சுகன்யா, நீ இப்படி ஒரு காரியத்தை பண்ணியிருப்பேன்னு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல சுகன்யா, எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அந்த குமார் கூட உடந்தையாக இருந்திருக்க, அரசி லவ் பண்ணுற விஷயம் ஏற்கனவே அப்போ உனக்கு தெரிஞ்சிருக்கு. அப்போது கண்டிப்பாக அரசியாக வந்து குமாரை லவ் பண்ணியிருக்க மாட்டா, நீ தான் அவன் மனசை பேசி கரைச்சிருக்க, எதை எதையோ சொல்லி அவன் மனசை மாற்றிருக்கீங்க. இல்லைனா அரசி அப்படி ஒரு வலையில் விழவே மாட்டா, என் மச்சானோட வளர்ப்பு தப்பு ஆகவே ஆகாது அப்படின்னு சொல்லிட்டு பழனி வந்து சொல்கிறாங்க. உடனே சக்திவேல் இருந்துட்டு, ஆமாம் ஆமாம், மச்சானோட வளர்ப்பு தப்பே ஆகாதுன்ற மாதிரி பேசிக்கிட்டு இருக்க, அங்கே உள்ள பையனோ பொண்ணோ எல்லாருமே லவ் பண்ணி ஓடி போனவங்க தானே, ஓடுகாலி குடும்பம். அந்த பாண்டியனே கோமதியை கூட்டிகிட்டு ஓடி போனவன் தானே, அந்த ஓடுகாலி குழந்தைங்க பிள்ளைங்கெல்லாம் எப்படி இருக்கும், ஓடுகாலியாக தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் சக்திவேல் வந்து நம்ம பாண்டியனோட குடும்பத்தை ரொம்பவே அவமானப்படுத்தி பேசுகிறாங்க. இதை தாங்கிக்க முடியாத நம்ம பழனி இருந்துட்டு, அண்ணே மச்சானோட குடும்பத்தை இன்னொரு டைம் நீங்கள் தப்பாக பேசுனீங்க அவ்வளோதானே, நடக்கிறதே வேற அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. எங்கள் சக்திவேல் இருந்துட்டு, என்னடா என்ன பண்ணுவ, அப்படி தான் பேசுவேன், அந்த அரசி குமாரை பிடிச்சி போய் தானே கூட வந்தா, இப்போ ஏதோ குமார் மேலே மட்டும்தான் தப்பு இருக்க மாதிரி நீங்கள் எல்லாரும் பேசிக்கிட்டு இருக்கீங்க, எல்லாரும் குமாரவே போட்டு அடிக்கிறீங்க. இங்கே பார் பழனி, இதுக்கப்புறம் இந்த மாதிரியெல்லாம் பேசிக்கிட்டு குமாரை அடிக்கிற வேலை ஏதாச்சும் வச்சுக்கினேன் உன்னை தம்பின்னு கூட பார்க்க மாட்டேன், உன்னை அவ்வளோதான், என்ன பண்ணுவோன்னு எனக்கே தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சக்திவேல் வந்து ரொம்பவே கோவமாக பேசுகிறாங்க. இங்கே நம்ம பழனி இருந்துட்டு நம்ம சக்திவேல் கிட்ட, இங்கே பாருங்கண்ணே, நம்ம பிரச்சனையை அப்புறம் வச்சுக்கோ, சுகன்யா நீ இப்படி ஒரு துரோகத்தை பண்ணிட்டியே, பாவம் கோமதி அக்கா உனக்கு என்ன பாவம் பண்ணாங்க, அரசி லவ் பண்ணுற விஷயம் தெரிஞ்சுக்கிட்டு நீ அவங்கக்கிட்ட உண்மையை சொல்லியிருக்கணும்ல, அவங்கள விடு, நீ என்கிட்ட சொல்லியிருக்கலாம்ல, நான் உன்னை தொட்டு தாலி கட்டணும் தானே, என்கிட்ட எதுவும் மறைக்கக்கூடாதுன்னு உனக்கு தெரியாதா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஆமாம், பெருசாக தொட்டு தாலி கட்டிட்ட, நீ தாலி கட்டி கூட்டிகிட்டு போயிட்டு அப்படியே மாளிகையில் உட்கார வச்சுட்டு இருக்க, போயிட்டு அந்த சின்ன ரூமில் சின்ன மெத்தையில் படுக்கிறது, ரெண்டு பேர் படுக்கிறதுக்கு கூட இடம் இல்லாத மெத்தை, அந்த ரூமில் கொசு வேற, இதை அப்படியே இந்த மாளிகையில் கூட்டிகிட்டு போய் உட்கார வச்சுட்டு இவர் தொட்டு தாலி கட்டினாராம். நீ என்னத்தை என்னை பார்த்துட்ட, அதுவும் ஒரு ரூபா கூட கையால் ஆகாதவன் நீ, அந்த குடும்பத்தில் அடிமை வேலை பார்த்துக்கிட்டு இருக்க, ஒரு ரூபாய்க்கோ ரெண்டு ரூபாய்க்கோ பிச்சை எடுத்துக்கிட்டு இருக்க, ஒழுங்காக சினிமாவுக்கு கூட்டிகிட்டு போக முடியல உன்னால், உனக்கு அதுக்கு கூட துப்பு இல்லை, நீ எல்லாம் தொட்டு தாலி கட்டினியா அப்படின்னு சொல்லி எங்கள் சுகன்யா வந்து ரொம்பவே அவமானப்படுத்தி எங்கள் பழனியை பேசுகிறாங்க. இங்கே பழனி இருந்துட்டு, இங்கே பாரு சுகன்யா, அந்த குடும்பம் குருவி கூடு மாதிரி, நீ மட்டும்தான் அந்த குடும்பத்தில் வந்து இருக்கிறதுக்கு பிடிக்கலன்னு சொல்கிற, ஆனால் உன் மனசு அப்படி, உன் மனசில் அவ்வளோவும் விஷம், விஷத்தினால தான் இப்படியெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்க, நீ என்ன பண்ணியிருந்தாலும் நான் அதை ஏற்றுக்கிட்டு இருந்திருப்பேன், ஆனால் அரசி வாழ்க்கையில் இப்படி விளையாடிட்டே, நீயும் ஒரு பொண்ணு தானே, அரசியோட வாழ்க்கை கெடுறதுக்கு நீயும் ஒரு காரணமாக இருந்திருக்க, உன்னை நான் சும்மாவே விடமாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு பழனி வந்து அப்படியே பக்கம் பக்கம் தேடுறாங்க, ஏதாச்சும் கை கிடைக்குமான்னு சொல்லிட்டு. அங்கே ஒரு கத்தி இருக்குது, நான் உன்னை கொல்லாமல் விட மாட்டேன்டி அப்படின்னு சொல்லிட்டு கத்தி எடுத்து கையில் வச்சுக்கிறாங்க. இதை பார்த்ததுமே சுகன்யாவுக்கு ரொம்பவே பயமாக வருது. ஏங்க என்னங்க பண்ணுறீங்க, கத்தி கீழே போடுங்க கீழே போடுங்க அப்படின்னு சொல்லி கத்துறாங்க.
இங்கே நம்ம பழனி இருந்துட்டு, நீ பண்ண துரோகத்துக்கு உன்னை நான் கொல்லாமல் விட மாட்டேன்டி, உன்னை சாவடிக்காமல் விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர கோவத்தோட கத்தி எடுத்து குத்துறதுக்காக போகிறாங்க. இங்கே குமார் இருந்துட்டு பழனி கையில் இருந்த கத்தியை வந்து தட்டி விட்டுடுறாங்க. அதுக்கப்புறம் எங்கள் நம்ம சுகன்யா இருந்துட்டு, என்னங்க பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, கட்டின பொண்டாட்டியவே கத்தியால் குத்தி கொலை பண்ண பார்க்குறீங்களா, இப்படிப்பட்டவனெல்லாம் நான் கல்யாணம் பண்ணிட்டு வந்திருக்கேன். எங்கள் சக்திவேல் கிட்ட உடனே நம்ம சுகன்யா கேட்குறாங்க, ஏங்க நீங்கள் தானே கல்யாணம் பண்ணி வச்சிங்க உங்கள் தம்பியே, உங்கள் தம்பியே நல்லா கை நிறைய சம்பாதிப்பார், ஏதோ பிஸ்னஸ் எல்லாம் ஸ்டார்ட் பண்ணி கொடுக்குறேன் அப்படின்னெல்லாம் சொல்லி தானே என்னை ஏமாற்றி இவர் தலையில் கட்டி வச்சிட்டிங்க. இப்போ ஒரு ரூபா கூட வக்கு இல்லாமல் இருக்கார். அது மட்டும் இல்லாமல் இப்போ வந்து என்னை கேள்வி வேறு கேட்டுக்கிட்டு இருக்காரு. இங்கே பாருங்கள், இந்த மாதிரி எல்லாம் பண்ணிகிட்டு இருந்தாருன்னா கண்டிப்பாக இவருக்கு நான் டிவோர்ஸ் தான் கொடுக்குவேன். இவரெல்லாம் ஒரு ஆளுன்னு எனக்கு கல்யாணம் பண்ணி வச்சுருக்கீங்க, எனக்கு வெக்கமாக இருக்குது நினைக்கவே. எல்லாத்துக்கும் காரணம் நீங்கள் தாங்க, நீங்கள் தாங்க அதை இதை பேசி என்னை கல்யாணத்துக்கு சம்மதிக்க வச்சது. பாருங்கள் இப்போ என்னை கத்தியால் குத்த வராராம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம சுகன்யா வந்து சக்திவேல்கிட்ட சண்டை போடுறாங்க. இங்கே பழனி இருந்துட்டு, இங்கே பாருடி, நீ பேசுகிறதெல்லாம் கொஞ்சம் கூட சரியில்லை. சரி, அரசி லவ் பண்ணுற விஷயத்த ஏன் நீ வீட்டில் சொல்லலை? அப்போது கோமதி அக்காவோட குடும்பம் வந்து கெடுறதுக்கு நீயும் காரணமாக இருந்திருக்க. அவங்க உங்களுக்கு என்ன பாவம் பண்ணாங்க? எதுக்காக அந்த குடும்பத்தை அழிக்கணும், அவமானப்படுத்தணும், ஊர் முன்னாடி அசிங்கப்படுத்தணும்னு நினைக்கிறீங்க? அப்படி என்னடி என் அக்கா உனக்கு பாவம் பண்ணிருச்சு அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. எங்க நம்ம சுகன்யா வந்து எதுவுமே பேசாமல் திரு திருன்னு முழிச்சுக்கிட்டு இருக்காங்க. உடனே இங்கே சக்திவேல் இருந்துட்டு, டே பழனி, உனக்கெல்லாம் கல்யாணம் நடக்குதுன்னாவே அது அதிசயம்தான். உனக்கு கல்யாணம் நடந்திருக்கு, கட்டின பொண்டாட்டியை ஒழுங்காக பார்த்துக்க தெரியல, பார்த்துக்க துப்பு இல்லை, போய் எவங்கிட்டயோ கையேந்தி பொட்டலம் அடிச்சுக்கிட்டு இருக்க, ஒரு ரூபாய்க்கு வக்கு இல்லை, உனக்கெல்லாம் கல்யாணம் பண்ணி வச்சல, என்ன சொல்லணும், என்ன அடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் சக்திவேல் சொல்கிறாங்க. இங்கே பாருங்கண்ணே, இவ கூட இனி நான் சேர்ந்து வாழணும்னு நினச்சிங்களா? கண்டிப்பாக அது மட்டும் நடக்கவே நடக்காது. இவளுக்கு கரெக்டான பாடத்தை நான் புகட்டுறேன் அப்படின்னு சொல்லிட்டு பழனி வந்து வீட்டை விட்டு அங்கே பாண்டியனோட குடும்பத்துக்கிட்ட போகிறாங்க. அங்கே தான் அப்போ தான் வந்து நம்ம கோமதி கிட்ட பேசுகிறாங்க. கோமதி, கவலைப்படாதடி, ஏதோ அரசியோட கெட்ட நேரம், இப்படி லவ் பண்ணி தொலைச்சிட்டா, இதவே நினச்சிக்கிட்டு இருக்காதுங்கடி, ஏதோ நடந்தது நடந்து போச்சு, குமார் பாட்டுக்கு குமார் வேலையை செய்யட்டும், அவன் சத்தியமும் பண்ணியிருக்கான் அவங்க அப்பா மேலே, இதுக்கப்புறம் அரசி பக்கம் திரும்பியே பார்க்க மாட்டேன்னு சொல்லி இப்போது நீங்கள் அரசியும் பேசி சமாதானப்படுத்தி நீங்கள் அவளை நல்லபடியாக படிக்க வைங்கடி அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. எங்கள் கோமதி இருந்துட்டு, அம்மா இனிமேல் அவள் படிக்கிறது தான் கேடா அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் கோமதி வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அப்போ தான் நம்ம பழனி வந்து, அக்கா எவ்வளோ பெரிய விஷயம் நடந்திருக்குக்கா, சுகன்யாவுக்கு எல்லா விஷயமுமே முன்னாடியே தெரிஞ்சிருக்கு, அரசி லவ் பண்ணுற விஷயம் தெரிஞ்சுமே அவள் அரசிக்கு உடந்தையாக இருந்திருக்கா, குமாரை பற்றி நல்ல விதமாக சொல்லி அரசியை லவ் பண்ண வச்சிருக்கா, சினிமாவுக்கு போனது கூட சுகன்யாவால் தான் நடந்திருக்கு, அரசியாக சினிமாவுக்கு போகவே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம பழனி வந்து எல்லா உண்மையுமே சொல்லிடுறாங்க. இதை கேட்ட நம்ம கோமதிக்கு பயங்கர அதிர்ச்சியாக இருக்குது. என்ன சொல்கிற பழனி அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஆமாக்கா, எல்லாமே இது சுகன்யாவுக்கு தெரிஞ்சு தான் நடந்திருக்கு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இங்கே நம்ம அரசிக்கிட்ட கோமதி கேட்குறாங்க, அரசி இங்கே உன் மாமா சொல்கிறது எல்லாமே உண்மையாடி அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இங்கே நம்ம அரசியுமே ஆமாம்மா நான் சினிமாவுக்கு போக மாட்டேன்னு சொன்னேன், என்னை வலுக்கட்டாயமாக அத்தை தான் கூட்டிகிட்டு போனாங்க. கூட்டிகிட்டு போயிட்டு ரெண்டு பேரையும் படம் பார்க்குறதுக்கு தனியாக அனுப்பிட்டு அவங்க எனக்கு தலை வலிக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஃப்ரெண்டு வீட்டானிக்கு போகிறேன்னு சொல்லி போயிட்டாங்க. திரும்பவும் அவங்க வரவே கிடையாது. நான் சினிமாவுக்கு போகவே மாட்டேன்னு தாம்மா சொன்னேன், ஆனால் வலுக்கட்டாயமாக அத்தை தான் என்னை கூட்டிகிட்டு போனது அப்படின்னு சொல்லிட்டு எல்லா விஷயத்தையுமே சொல்லிடுறாங்க. அது மட்டும் இல்லாமல் குமாரை கல்யாணம் பண்ணிக்கிட்டா நீ ரொம்ப நல்லா இருப்ப, ரெண்டு குடும்பமும் ஒன்று சேர்ந்துரும், ரெண்டு குடும்பமும் சந்தோஷமாக இருக்கும், 30 வருஷ பகையை மறந்து எல்லாருமே உங்கள் கல்யாணத்து மூலம் ஒன்று சேருவாங்க, குமாருக்குமே உன்னை ரொம்ப பிடிச்சிருக்கு, அவன் நீ இல்லாமல் ஒரு நிமிஷம் கூட இருக்க மாட்டானா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அரசி மொத்த உண்மையுமே சொல்லிடுறாங்க. இங்கே கோமதி இருந்துட்டு பழனி, சுகன்யா இப்படி ஒரு துரோகத்தை பண்ணுவான்னு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல பழனி, விஷயம் தெரிஞ்சிருந்தும் அந்த அரசிக்கு உடந்தையாக இருந்திருக்கா. அரசி ஏதோ சின்ன புள்ளனாலுமே அவளுக்கு புத்திமதி சொல்லியிருக்கலாம் இல்லை, எதுக்காக இவ இப்படி பண்ணா அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர கோவமாக பேசுகிறாங்க. நம்ம பழனி இருந்துட்டு அக்கா ஆமாக்கா, அவள் இதுக்கப்புறம் என் கூட ஒன்று சேர்ந்து வாழவே முடியாது, அவள் இதுக்கப்புறம் என் கூடவே இருக்கவே கூடாது அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர கோவப்படுறாங்க. இதோட இந்த ரிவ்யூ முடியுது. இதுக்கப்புறம் என்ன நடக்குன்னு சொல்லி வெயிட் பண்ணி பார்ப்போம் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.